Hi friends, welcome to sivi family vlog. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் சூப்பராக இருப்பீங்க நம்புகிறோம். நாங்களும் செம்மையாக இருக்கோம். இன்றைக்கி ஒரு சூப்பரான ஜாலியான vlog தான் பார்க்க போகிறீங்க. செம்ம ஜாலியான vlog, செம்மையாக என்ஜாய் பண்ணுவோம். ரொம்ப நான் வருஷம் வருஷம் இந்த மாதிரி பயங்கரமாக என்ஜாய் பண்ணுவோம். இந்த நாள் அதுவும் எந்த நாள் பார்த்தீங்கன்னா பசங்களோட ஸ்போர்ட்ஸ் டே. அதுவும் இவங்க ஏதாவது ஒன்றுத்தில் கலந்துட்டு அதில் வந்துட்டு ஃபஸ்ட்டே வந்து இவங்களுக்கு ஒரு டெஸ்ட் மாதிரி வைப்பாங்க. அதில் வந்து யார் செலக்ட் ஆகுறாங்களோ அவங்க தான் வந்துட்டு இந்த ஸ்போர்ட்ஸ் டேயில் ப கலந்துப்பாங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா குரு வந்து கலந்துக்கல, யாதவ் வந்து கலந்துக்கிறான் பாருங்க. எல்கேஜிலேருந்து சூப்பராக இருக்கும் இவங்க இந்த மாதிரி பண்ணுறது. ஒரு ஒரு காம்படிஷனாக எல்கேஜிலேருந்து ப்ளஸ் டூ வரைக்கும் வைப்பாங்க. ப்ளஸ் டூவில் நினைக்கிறேன் லெவன்த் வரைக்கும் வைப்பாங்க. ஸோ அவங்க வந்துட்டு அந்த காம்படிஷன் பண்ணும்போது சூப்பராக இருக்கும். ஸோ நாங்கள் என்ன செஞ்சோம்னா காலையிலேயே வந்து சிக்ஸ் தேர்ட்டி செவன் ஓ கிளாக்லாம் வச்சுடுவாங்க. அதுக்கேற்ற மாதிரி நாங்கள் கிளம்பி போயிடுவோம். காலையிலே சாப்பிட்டுட்டு கொஞ்சம் ஸ்நாக்ஸு தண்ணி கிண்ணி எல்லாத்தையும் எடுத்துகிட்டு போயிடுவோம். அங்கே போய் வந்து எல்லா பேரண்ட்ஸும் உட்காந்துட்டு இருப்பாங்க. இல்லை என்ன ஒன்றுனா முடிச்சிட்டாங்கன்னா கிளம்பிடலாம். அதாவது ஒரு ஒரு கிளாஸாக நடக்கும். அந்த கிளாஸ் முடிய முடிய நடந்த கல கிளம்பிடலாம். ஃபஸ்ட் எல்கேஜி முடிஞ்சிச்சு அப்படின்னா அதில் செலக்ட் ஆனால் மட்டும் வெயிட் பண்ணுவாங்க, மீதி எல்லாம் வீட்டுக்கு போயிடலாம். ஏன்னா அது ப்ரைஸ் கொடுப்பாங்க. ஸோ நாங்கள் பார்த்தீங்கன்னா யாதவுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். ஏன்னா யாதவ் வந்து ரன்னிங் ரேஸில் இருக்கான். கொஞ்சம் கொஞ்சமாக பேரண்ட்ஸ் வந்து முன்னாடி வர ஆரம்பிச்சிருவாங்க அவங்கவுங்க பசங்க ஓட ஓட. அதுக்கப்புறம் பேரண்ட்ஸுக்கும் வந்துட்டு போட்டி வைப்பாங்க, அது நல்லாயிருக்கும். ஸோ வந்தாச்சு பாருங்க, யாதவ் வரா. இதில் வந்துட்டு மூணாவது அந்த க்ரீன் க்ரீன் ஹவுஸில் அந்த ஷர்ட் போட்டிருக்கேன்ல, அதுதான் யாதவ். ஸோ ரன்னிங் ரேஸில் வந்துட்டு அவன் தான் வரப்போகிறான். நாங்கள் அவங்க வெயிட் பண்ணி வச்சுக்கோம். நான் வந்து ஃப்ரண்ட்லேயே நின்று வீடியோ எடுத்தேன். இவங்க அப்பா வந்துட்டு கொஞ்சம் இதில் போயிட்டாங்க முன்னாடி. அவன் ஓடி வரும்போது அந்த இடத்துல வர ஃபஸ்ட் யார் வராங்கன்னு பார்க்குற மாதிரி அங்கே போய் வீடியோ எடுக்க ஆரம்பிச்சிட்டாரு. ஸோ இதில் வந்து நான் எப்படி கத்துனேன் அப்படின்றத இதில் நீங்கள் வீடியோவில் பாருங்கள். எனக்கே வந்துட்டு என்னடா இப்படி கத்தியிருக்கோம், சுற்றி இருக்கிறவங்களாம் எப்படி நம்மளை பார்த்துருப்பாங்க அப்படின்ற மாதிரி தோணுச்சு. பார்த்தீங்களா எப்படி கத்தியிருக்கேன்னு சொல்லிட்டு. ஸோ ஸ்டார்டிங்கே அவன் சொல்லிட்டு போயிட்டான், நான் வந்துட்டு ஃபஸ்ட்டு வருவேன்னு சொல்லிட்டு. இவங்கெல்லாம் வந்து இவனோட ஃப்ரெண்ட்ஸு, அதாவது ஏ ஏ செக்ஷன். இவன் வந்து fifth sixth A section. Section வைஸாக பார்க்கும்போது ப்ரைஸ் கொடுத்துட்ருக்காங்க. அதில் வந்து ஃபஸ்ட்டு எடுத்து ஃபோட்டோ எடுத்துப்பாங்க. அதுக்கப்புறம் தான் நம்ம எல்லா பசங்களும் செலக்ட் ஆன இவன் ஃபஸ்ட்டு யார் வராங்களோ இந்த மூணுத்தில் மூணு பேர் வருவாங்களா, ஃபஸ்ட்டு செகண்ட் தேர்டு இவங்களை நிற்க வச்சு இந்த மாதிரி வந்து கிரீடம் வச்சு ஃபோட்டோ எடுத்துருவாங்க. அதுக்கப்புறம் தான் வந்து கிஃப்ட் கொடுப்பாங்க. ஸோ இவங்க எல்லாருமே வந்துட்டு இவன் ஓடினதை வந்து நாங்கள் வீடியோ எடுத்தாலும் அதை வந்து பார்த்துட்டு இருக்காங்க. இவன் கிளாஸ் பசங்க தான். இல்லை என்ன ஒன்று அப்படின்னா ஏ செக்ஷனில் இவன், அதுக்கப்புறம் பி செக்ஷன் சி செக்ஷன். நம்ம ஸ்கூல் படிக்கும் போதே வந்து இந்த செக்ஷனுக்குள்ளே வந்து கொஞ்சம் அந்த நல்லா படிக்கிற பசங்க இந்த மாதிரி ஒரு காம்படிஷன் மாதிரி இருக்கும்ல, அதில் வந்து இவனை வந்து சொல்லியிருக்காங்க, நீ வந்து ஏ செக்ஷனோட மானத்தை காப்பாற்றணும்னு சொல்லிட்டு. அதனால இவன் ஓடி வரும்போது இந்த பசங்களுமே என்கரேஜ், பயங்கர என்கரேஜ், வந்துரு வந்துரு யாதோ வந்துரு அப்படின்னுட்டு செம்ம ஜாலியாக இருந்துச்சு. ஒருத்தனை தேட போயிருக்கான். ஸோ இந்த கேங் அப்படியே வந்துட்டு அவங்க பண்ணதெல்லாம் பார்க்கும்போது என்னோட ஸ்கூல் ஞாபகம்லாம் எனக்கு வந்துருச்சு. நம்ம அப்படி தானே இருந்திருப்போம், நம்ம அப்படி தானே இருந்தோம், ஜாலியாக இருக்கும்ல அப்படின்னு சொல்லிட்டு. ஏன் என்ன இருந்தாலும் வந்து எந்த மெமரிஸ் வேணாலும் நம்ம விட்டு கொடுத்தலாம். ஆனால் இந்த ஸ்கூல் டேஸ் மெமரிஸ் எல்லாம் வந்துட்டு விட்டே கொடுக்க முடியாது. அவ்வளோ ஜாலியாக அவ்வளோ இதுவாக இருக்கும். ஸோ இது வந்து பேரண்ட்ஸ்க்கான காம்படிஷன். நான் போக மாட்டேன்னா இந்த யாதவ் தான் நீ கண்டிப்பாக போய் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டான்.
வருஷம் வருஷம் நடக்கிறது தான். நாலு கொடியை வச்சுட்டு அந்த கட்டை மாதிரி போட்டுருவாங்க, ஒரு மியூசிக் போடுவாங்க, எல்லாரும் சுற்றி நடப்பாங்க. மியூசிக் வந்து நின்னோடனே எந்த கட்டத்தில் நிற்கிறாங்களோ அந்த குலுக்கி போடுவாங்க. அந்த கொடியை வந்து எடுத்துட்டாங்க. ப்ளூ கலர் அப்படின்னா அந்த ப்ளூ கலர் இருக்கிறவங்க ஃபுல்லாக அவுட்டு. இந்த மாதிரி எனக்குமே எனக்கும் இவருக்கும் பார்த்தீங்கன்னா இந்த இதில் ராசி இருந்ததே கிடையாது. ஒவ்வொரு வாட்டியும் போகும்போது பார்த்தீங்கன்னா ஒன்று ஃபஸ்ட்லேயே வந்துடுவோம், இல்லை ஒரு செகண்டு தேர்டில் வந்துடுவோம். இந்த மாதிரி தான் போச்சு. நான் பார்த்தீங்கன்னா ஒரு செகண்ட்லேயே நான் வந்துட்டேன். எனக்கு எனக்கே தெரியும், எங்களுக்கும் வந்து அதிர்ஷ்டத்துக்கும் வந்து ஏழாம் பொருத்தம், நமக்கும் அதுக்கும் வரவே வராது. ஏதோ இந்த வேலை செஞ்சு வரணும், இந்த மாதிரி ஓடி வரணும். இந்த மாதிரி இப்போ வந்து இதுக்கு போகணும்னு வச்சுங்களேன், ஆஃபீஸ் போனோம் அப்படின்னா இந்த டைப்பிங் டெஸ்ட்டில் வந்து பாஸ் பண்ணி வரணும் அப்படின்னா அதெல்லாம் நமக்கு செட் ஆயிரும். ஆனால் இந்த மாதிரி குலுக்கி போட்டு இந்த மாதிரி யார் வராங்க அப்படின்ற ராசி சைடில் போனாங்க அப்படின்னா அது எங்களுக்கு கொஞ்சம் தூரம் தான் பாருங்க. ரெண்டாவது இதுலேயே நான் வந்துட்டு வந்துட்டேன், முடிஞ்சிருச்சு எனக்கு. ஒரு ஃபர்ஸ்ட் ரவுண்டு போனேன், செகண்ட் ரவுண்டு போனேன், தேர்ட் ரவுண்ட்லேயே வந்துட்டு அவுட் ஆகிட்டா வந்துட்டேன். இவர் பார்த்தீங்கன்னா நானாவது செகண்ட் ரவுண்டில் வந்தேன், இவர் வந்து ஃபர்ஸ்ட் ரவுண்ட்லேயே முடிஞ்சிருச்சு, இவர் வந்துட்டார். அதுக்கப்புறம் பா ஜென்ஸு. ஏன்னா ஆனால் வந்து நிறைய பேரண்ட்ஸ் போக மாட்டாங்க, எல்லாருமே உட்காந்துட்டு இருப்பாங்க. நல்லா தான் இருக்கும். ஏன்னா ஓடுறது நம்ம வந்து இந்த ஃபிசிக்கலாக செய்யும் போது மட்டும் தான் சில பேர் கூச்சப்படுவாங்க. இது வந்து நடக்கிறது தானே, அதனால் தாராளமாக போகலாம். இவர் முதல்ல சொல்லிட்டார், நான் போகிறேன், முதல்ல வந்து வந்துருவேன் பாரு, நீ வேணா பாரு அப்படின்னு சொல்லிட்டு போனார். சொன்ன மாதிரியே போன உடனே பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு நானுமே இருக்காது இருக்காதுன்னு நினச்சேன். ஆனால் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் எடுத்தோடனே அந்த ரெட் ஹவுஸ் தான். ரெட் ஹவுஸில் வந்துட்டோடனே அவர் என்னை தேடுறாரு, நான் சொன்னல அப்பயே அப்படின்னு சொல்லிட்டு கைதை யாதவ் வேற வந்து கை தட்டி நல்லா என்கரேஜ் பண்ணிட்டு இருந்தான். என்னப்பா நீ அப்படின்னு, இதெல்லாம் நம்ம கையிலையா இருக்கு, நமக்கு அதிர்ஷ்டத்துக்கு தான் ரொம்ப தூரம், பரவாயில்ல விட்றா பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வரும்போதே எனக்கு செம சிரிப்பு. பரவாயில்ல, அவர் சொன்னார், நான் தான் சொன்னல முதல்ல வந்துட்டு நானாவது ரெண்டு ரவுண்டு போனேன், நீ அது கூட கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் ப்ரைஸ் கொடுக்க எல்லாமே போயாச்சு. ஏன்னா வந்துட்டு ஒருத்த ஒருத்தங்க அந்த அந்த கிளாஸ் முடிய முடிய போயிடுவாங்க. அதுக்கப்புறம் வந்து கிஃப்ட்டு அந்த ப்ரைஸ் வாங்கினோடனே போயிடுவாங்க. நாங்கள் சிக்ஸ்த்துன்றதால எல்லாருமே ஃபிஃப்த்து வரைக்கும் வாங்கினதுக்கப்புறம் வெயிட் பண்ணி அதுக்கப்புறம் தான் வந்து வாங்கிட்டு வந்தோம். இப்படி இப்படி பார்க்கும்போது எனக்கே தோணுது, யாரும் நல்லா வளர்ந்துட்டான் போல, சிக்ஸ்த்து போயிட்டான் அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. ஏன்னா அவன் முதலே சொல்லிட்டான், காலையிலேருந்து ஒரே பதட்டமாக வேற இருந்தான், எதுவுமே சாப்பிடலை. சாப்பிடலாம் அப்புறம் எனர்ஜி டவுன் ஆகிடும்னு சொல்லி அடம் பிடிச்சி ஒரு தோசை சாப்பிட வச்சு, அப்புறம் சத்துமாவு ஒரு டம்ளர் குடித்தான். அப்புறம் மாதுளை பழ ஜூஸ் அங்கே எடுத்து வந்துட்டேன், அதையும் குடிக்க சொன்னேன். இல்லை இல்லை ஒரு மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டு அந்த முடிகிற வரைக்கும் ஒரு பதட்டம் இருக்கும்ல, அதனால் அந்த பதட்டம் இருந்துச்சு. சரி அவன் ப்ரைஸ் வாங்கிட்டு இந்த பக்கம் வராத வீடியோ எடுக்குன்னு பார்த்தா அவன் ஃப்ரெண்டு அவனும் அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா அங்கே நின்று ஃபோட்டோ எடுத்துகிட்டு இருந்தாங்க. கொஞ்சம் அட்டகாசம் ஓவராக தான் இருக்குது இவங்க இந்த கிளாஸில் இந்த பசங்க பண்ணுறது எல்லாமே. ஆல்ரெடி வந்துட்டு இப்போ டீச்சர்ஸ்கிட்ட இருந்து கம்ப்ளைண்ட் வந்துருச்சு யாதவ பற்றி. என்ன அப்படின்னா கிளாஸில் பேசிகிட்டே இருக்கான், எதுவாக இருந்தாலும் வந்துட்டு எது சொ கிளாஸ் எல்லாம் நல்லா தான் கவனிக்கிறான், ஆனால் அவனோட சத்தம் கேட்டுக்கிட்டே இருக்குது, பேசிகிட்டே இருக்கான், எல்லாரோடையும் போய் பேசுகிறான். கேர்ள்ஸு பாய்ஸுன்ற அந்த இதெல்லாம் கிடையாது, எல்லாரோடையும் போய் பேசுகிறான் அப்படின்னா. குரு வந்து பசங்களோட விளையாடி விளையாடி டயர்ட் ஆகிட்டான். அவனுக்கு வந்து மூணு ரவுண்டு, இந்த கிரவுண்டை மூணு ரவுண்டு சுற்றி வரணும். மூணாவது ரவுண்டில் யார் ஃபர்ஸ்ட் வராங்களோ அதுதான் வந்துட்டு இவங்களது வந்து வின்னர். அந்த மாதிரி வந்து முன்னாடி டெஸ்ட்டில் வந்து ரெண்டு ரவுண்டு ஓடிட்டான், மூணாவது ரவுண்டு வந்து மிஸ் பண்ணிட்டான், ஓடலை, அதுக்குள்ளே ஒரு பையன் போயிட்டான் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோர்த்து வந்துட்டான். தேர்டு ஃபஸ்ட்டு தேர்ட் த்ரீ டே வரல, அதனால அவனுக்கு வாங்க முடியல. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா காமனாக ஒரு கிஃப்ட் கொடுத்தாங்க, அதுவுமே யாதவ் வாங்கினான். லெக்கு பால் அப்படின்னு சொல்லிட்டு லெக்கு லெக் ஃபுட்பால் அப்படின்னு சொல்லிட்டு கால்லே கால்லேயே அடித்து கை கையில் அடிக்கல, காலிலே அடிக்கிறது, காலிலே அடிச்சுட்டு போயிட்டு வாங்குறதுன்னு நினைக்கிறேன். அந்த மாதிரி ஏதோ ஒரு கேம் வச்சுருந்தாங்க. அதுலேயும் வந்துட்டு இவன் தான் கேப்டனு, அந்த டீம் வந்து வின்னர். ஸோ அவங்களுக்கான ஒரு சர்டிஃபிகேட் வந்து கொடுத்துட்டு கொடுக்க சொல்லிட்டாங்க. இவர் வந்து எல்லாருக்கும் டிஸ்ட்ரிபியூட் பண்ணிட்டு இருந்தார். அன்றைக்கி வந்து பார்க்கணுமே அவன் பண்ணுறது எல்லாமே வந்துட்டு நான் தான் நான் பண்ணிட்டேன், நான் செஞ்சுட்டேன் அப்படின்ற மாதிரி இருந்தான். ஆனால் சொல்லி செஞ்சான், நான் ஃபஸ்ட்டு வருவேன், கண்டிப்பாக வந்து ஃபஸ்ட் ப்ரைஸ் தான் வாங்குவேன் அப்படின்னு சொல்லிட்டு செஞ்சான். அதுவே உங்கள் பசங்களும் சொன்னானுங்க, நாங்கள் சொல்லிட்டோம் அதோ நீ தான்டா மானத்தை காப்பாற்றணும்னு சொல்லிட்டு அதுக்கேற்ற மாதிரி அவன் பண்ணிட்டான் அப்படின்னு சொல்லிட்டு நல்லா நல்லா இருந்துச்சு, செம்ம ஜாலியாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து இதுவே எங்களுக்கு பார்த்தீங்கன்னா மதியம் பன்னெண்டாயிடுச்சு. அதை முடிச்சுட்டு வீட்டுக்கு போய் நான் சமைக்க வேற செய்யணும், ரொம்ப லேட் ஆகிடுச்சுன்னா வாங்கிட்டு தான் போகணும் அப்படின்னு முடிவு பண்ணியிருந்தேன். அத்தையும் நாராயணன் வேற வரேன்னு சொல்லியிருந்தாங்க. சரி வீட்டுக்கு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு போனால் எங்களுக்கு முன்னாடியே பாவம் அவங்க வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க. சரி ஃபாஸ்ட்டாக வந்துட்டோம். வந்தவொடனே கொடுத்தான் பாட்டிக்கிட்ட, பாட்டி பாருங்க நான் கிஃப்ட் வாங்கியிருக்கேன் பாருங்க அப்படின்னு சொல்லி கொடுத்தான். அவங்க வந்துட்டு வாங்க நீங்கள் கிஃப்ட் வாங்கிட்டீங்கன்னு சொல்லிட்டு அவங்க ரெண்டு பேருக்கு வந்து கையும் கொடுத்துட்டு வந்து கையில் காசும் கொடுத்தாங்க. வேணாம் வேணாம் இல்லை பாட்டியோட கிஃப்ட் இதை நான் எதுவுமே வாங்கிட்டு வரல உங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஆளுக்கு ஹண்ட்ரட் ருபீஸ் வரை கொடுத்தாங்க. அதை வர வாங்கிட்டு அப்புறம் வீட்டுக்கு போயிட்டு வர இன்னும் அவனுக்கு முடியல, என்ன செய்யறதுன்னு தெரியல குழந்தைக்கு. அதனால அவன் என்ன பண்ணா ஆல்ரெடி வாங்கின கிஃப்ட் எல்லாமே எடுத்து காட்டிட்டு இருக்கான்.
யாதவ் போட்டிருக்கோம், இதை சர்டிஃபிகேட்ல தான் போட்டிருக்கோம். என்ன பண்ணடா?
அவார்ட்ஸு, அதுக்கப்புறம் மெடலு, அதுக்கப்புறம் சர்டிஃபிகேட்ஸ்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே காட்டிகிட்டு இருந்தான். பயங்கர சந்தோஷமாக இருந்துச்சு. செம ஜாலியாக போச்சு அன்றைக்கி ஸ்கூல் லைஃப். என்ன எங்களோட ஸ்கூல் லைஃப் எல்லாமே எங்களுக்கு ஞாபகம் வர மாதிரி போயிடுச்சு, ஞாபகம் வர மாதிரி ஆயிடுச்சு. கண்டிப்பாக உங்களுக்கும் அந்த மெமரிஸ் இருக்கும், உங்கள் பசங்களோட மெமரிஸும் உங்களுக்கு கண்டிப்பாக இருக்கும். இப்போ நீங்கள் போகிறீங்க அப்படின்னா அதை ரீகலெக்ட் பண்ணுவீங்க. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். அடுத்த வீடியோ சந்திக்கிறேன். அது வரைக்கும் பாய்.